நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம சொன்ன ஒரு செய்தி சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கபரை கடந்து சென்றாங்க. அந்த ரெண்டு கபரை கடந்து செல்லுகிற போது அவருடைய குதிரை இடறியது. அப்போ ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்க யார் என்று விசாரித்து அந்த இரண்டு நபர்களும் பெரும்பாவங்களுக்காக வேண்டி அல்ல, சொற்பமான, அதாவது நீங்கள் அற்பமாக நினைக்கக்கூடிய அந்த பாவங்களுக்காக வேண்டி அவர்கள் கபரில் வேதனை செய்யப்படுறாங்க. இன்னமா இன்னஹுமால யுஅத்தபானி வமா யுஅத்தபானி பி கபீர். ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, கபருடைய வேதை வாழ்க்கையில் அதாபுக்குள் உட்படுத்தப்படுகிறார்கள், ஆனால் பெரும்பாவங்களுக்காக வேண்டி அல்ல என்று சொல்லிவிட்டு ஒருத்தர் என்ன செய்வார், சிறுநீர் கழித்து அதை சுத்தம் செய்யாமல் இருப்பார், அல்லது சிறுநீர் கழிக்கிற போது தன்னை மறைத்துக் கொள்ளாமல் இருப்பார். ரெண்டு விதமாகவும் அறிவிப்பில் இருக்கும், ஹதீஸில் வந்திருக்கு. இன்னொருவர் என்ன செய்வார், எம்சிபி நமி நமீமா, மக்களுக்கு மத்தியில் என்ன செய்வாங்க, புறம்பு கோல் கோல் சொல்லிக் கொண்டு திரிந்தார் என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இப்போ இந்த இரண்டு நபர்களுக்கும் என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹி அவர்கள், அந்த கபரை அதை அடக்கம் செய்யப்பட்டு வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதாக கடந்து செல்லுகிற கபரை ரசூலுல்லாஹி என்ன செய்வாங்க, ஒரு ப பச்சை மட்டையை எடுத்துட்டு, பேரிச்ச மரத்துடைய மட்டையை பச்சையாக இருக்கிறத எடுத்துட்டு அதை இரண்டாக பிளந்து என்ன செய்வாங்க, ஒவ்வொரு கபரிலும் நட்டு வைப்பாங்க. நட்டு விட்டுட்டு என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, இது வந்து என்ன செய்வாங்க, யுஹஃபு அன்ஹுமல் அதாப் மாலம் யைபஸா, அவங்க ரெண்டு பேருக்கு என்ன செய்யப்படும், இது இந்த மட்டை காயிற காலம் வரைக்கும் என்ன செய்யப்படும், அவங்களுக்கான அதாபு குறைக்கப்படும் சொல்லுவாங்க. இதை அடிப்படையாக கொண்டு இப்போ இன்றைக்கி நம்ம முஸ்லீம்களில் வந்து மௌத்தானம் சொன்னால் உடனே என்ன செய்வாங்க, ஒரு மரக்குச்சியோ அல்லது ஏதாவது பச்சை இலையோ கொண்டு போய் என்ன செய்வாங்க, அந்த கபரில் அடக்கம் செய்யப்பட்ட கபரில் என்ன செய்கிறாங்க, நடுவதை ஒரு வாடிக்கை வைத்திருக்கிறோம். இப்போ இதை அப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யக்கூடாது. ஏன்? ரசூலுல்லாஹுடைய காலத்தில் எத்தனையோ சஹாபாக்கள் மரணித்தார்கள், எத்தனையோ முஸ்லீம்கள் மரணித்தார்கள். அவர்களெல்லாம் அடக்கம் செய்கிற போது ரசூலுல்லாஹி அவர்கள் எல்லா கபரிலும் கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, குச்சியோ இலையோ மரத்தையோ நட்டுனாங்க அப்படின்னா நட்டு நட்டலை. எந்த கபருக்கு நட்டினாங்க? அந்த கபரில் உள்ளவங்க அதாபு செய்யப்படுகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு ரசூலுல்லாஹி நட்டினாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு அது பற்றிய இல்மு இருக்கு. எதை பற்றிய இல்மு? கபரில் நடக்கின்ற அந்த நிகழ்வை பற்றிய ஞானம் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கிற காரணத்தினால ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து அதை செஞ்சாங்க. இப்போ இதில் இன்றைக்கு அடக்கம் செய்யப்படுகிற கபராளிகளில் யாருக்கு வேதனை செய்யப்படுது வேதனை செய்யப்படல நமக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ பொத்த பொதுவாக எல்லாத்துக்கும் வச்சுட்டு போவோம். அப்படியா? அப்படி செய்ய முடியாது. சரி, ஒருவேளை அப்படி செஞ்சாலும் கூட அந்த கபரில் உள்ளவங்களுக்கு வேதனை குறைக்கப்படுமா? குறைக்கப்படாது. ரசூலுல்லாஹி அவர்கள் வச்சார்கள், குறைக்கப்படும். நாம வச்சா குறைக்கப்படுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் செய்யக்கூடிய இந்த அக்கிரமத்துக்காக வேண்டி வேணால் கூட்ட கூடுதலாக வந்து என்ன செய்வோம், வேதனை செய்யப்படுவாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹுடைய சுன்னத் அல்லது, ரசூலுல்லாஹுடைய சுன்னாவில் அப்படி ஒரு நிகழ்வு இல்லவே இல்லை. ஏன்னா அப்படி இருந்த ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்கணும், எல்லா கபரையும் அடக்கம் செய்து விட்டு என்ன செய்யணும், ஒரு பச்சை மரத்தையோ குச்சியோ ஏதாவது நட்டு விட்டு போயிருக்கணும். அப்படி எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு என்ன செய்ய முடியாது, ஹதீஸுகளை காண கிடைக்காது.
எத்தனையோ ஜனாசாவில் ரசூலா கலந்து கொண்டாங்க இல்லையா? பல கபர்களுடைய வாழ்க்கையை பற்றிய செய்திகளை ரசூலுல்லாஹ் சொன்னதே இங்கே தான், ஜனாசாவை அடக்கம் செய்கிற இடத்துல தான். அப்போ அந்த இடங்கள் இல்லைனா ரசூலுல்லாஹ் இது செஞ்சாங்களா? செய்யலை. அப்போ இது வந்து என்னது, மக்கள் புதுமையாக உருவாக்கி கொண்ட ஒரு விதத்தான விஷயம். அதற்கு மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, சுன்னாவில் அதற்கான வழிகாட்டுதல் இல்லை. சம்மந்தம் இல்லாத ஒன்றை எடுத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, வேற ஒரு இடத்தோடு முடிச்சு போடுறதா அது. அந்த கபராளிகளுக்கு வேதனை செய்ய குறைக்கப்படும். ஏன்? அதை செய்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கபராளிகளுக்கு வேதனை குறைக்கப்படுமா? முதல்ல வேதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்களா என்று நமக்கு தெரியாது. ஒருவேளை அப்படியே இருந்துட்டு போட்டோம், அப்படி இருக்கிறதுனால நம்ம அதை செய்யறதுனால குறைக்கப்படுமா? குறைக்கப்படவே செய்யாது. அதனால் இது போன்ற தவறான விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ளத்தான் வேணும். சரிங்களா?